இன்னைக்கு நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொக்கு எப்போ ஒத்த காலில் நிற்கும்? அது ஒத்த காலில் எப்போ தூக்குதோ அப்போ தான். ரம்யா நகை கடைக்கு போய் மோதிரம் வாங்கி அதை காலில் போட்டாலாம். ஏன்? ஏன்னா அது கால் பவுன் மோதிரமா, அதான். மூக்கு கண்ணாடியை ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சா என்ன ஆகும்? அது கூலிங் கிளாஸ் ஆகும். ஒருத்தன் படுக்கும்போது தலையில் டிக்ஷனரி வச்சுட்டு படுத்தானா. ஏன்? ஏன்னா அவன் அர்த்தம் இல்லாமல் கனவு கண்டானா, அதான். சூர்யா காய்கறிக்கு கிச்சு கிச்சு மூட்டிகிட்டு இருந்தானா. ஏன்? ஏன்னா அவங்க அப்பா காய்கறியை அழுகாமல் பார்க்க சொன்னாராம், அதான். ஒரு பையன் அவனோட ஐநூறுரூபா நோட்டையும் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டையும் சாக்கடைக்குள்ளே போட்டானா. ஃபஸ்ட்டு எதை எடுப்பான்? அவன் ஃபஸ்ட்டு வாந்தி தான் எடுப்பான். எல்லா கிளியும் பறக்கும், ஆனால் ஒரு கிளி மட்டும் பறக்காது. அது என்ன கிளி? சங்கிலி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.